SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்துட்டு அதை தொடர்ந்து இன்று ஒரு அழகான கேள்வியும் உண்டு, பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் கடகராசியில சஞ்சாரம் செய்கிறார். வீடு வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களில் இன்றைய நாளில் நீங்கள் உங்களினுடைய முயற்சியை நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா 4ல சந்திரன் இருக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் புதனோடையே சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கறனால பூமி சார்ந்த விஷயங்களுக்கு இன்று ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. பரிகாரங்கள் ஏதாவது செய்யணும், உங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும், இல்லை உங்க வீட்டுல இருக்கக்கூடியதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்களும் கூட இன்றைய நாளில் நீங்க பூமிநாதரை வழிபாடு செய்யறதோ, இல்லைன்னா திருக்கடல் மல்லையில இருக்கக்கூடிய நிலமங்கை தாயாரை வழிபாடு செய்யறது, இப்படி யார பூமி சார்ந்த விஷயங்களை பண்ணலாம். ஸோ எதுவுமே இல்லை அப்படின்னா வராகரையோ வாராகியோ பிரார்த்தனை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். குடும்பத்தில் இருந்து வந்தவர்களிடத்தில் நல்ல ஒரு பேரும் புகழும் மற்றும் மனதில் நல்ல ஒரு மரியாதையும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மையை கொடுப்பதாகவே இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப போராட்டங்கள் இன்றைய நாளில் முடிவுக்கு வரும். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். பல நாட்களாக சில மனக்குழப்பங்கள் இருந்து வரலாம். இன்று பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளிடத்தில் நல்ல ஒரு பாசமும் நேசமும் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியம் கைகூடும். கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். இன்று காலை வேளையில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வழக்கு விசாரணை போன்றவற்றை நீங்கள் ஒத்தி வைக்கலாம். இன்று கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் வரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு காதலர்களுக்கு சில குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு வேலை விஷயத்தில் வேலை பலுவை அதிகமாக்கலாம். இன்று புதிய பொறுப்புகளும் புதிய வேலைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு செய்தி வருவதோடு மட்டுமல்லாமல் பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் உங்களினுடைய கடன் பிரச்சனைகளை தீர வழிவகுப்பார். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இரு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீர்வது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு கைகூடும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். மனம் விட்டு பேசுவதற்கு இன்று நண்பர்களினுடைய வருகை மனதிற்கு சந்தோஷத்தை தரும். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று பெருமாள் ஆலய வழிபாடு மற்றும் பெருமாள் ஆலயத்தில் கருடனை தீபமேற்றி வழிபட்டால் சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமையும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர நண்பர்கள் உதவுவார்கள். கும்பராசி நேயர்கள், ராசியில் ராகு பகவானும் 6ஆம் இடத்தில் சந்திரனும் இருப்பது உங்களுக்கு சில குழப்பங்கள் வந்து போகலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்த ஒரு மன சோர்வு நீங்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ராசியில் சனி பகவானும் 5ஆம் இடத்தில் சந்திரனும் 6ஆம் இடத்தில் கேதுவும் இருப்பது மீனராசி நேயர்களுக்கு நண்பர்களால் சில வாக்குவாதங்களும் நண்பர்களிடத்தில் சில சண்டை சச்சரவுகளும் வந்து போகும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும்.